காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்றி எழுபத்தி ஒன்பது. காரியமும் தியானமும். கோயில் பிராகாரத்தை தேய்த்து அலம்பி விடுகிற காரியத்தை செய்வதாக வைத்துக் கொள்வோம். சாக்ஷாத் சர்வேஸ்வரன் சர்வ வியாபி, அவனுடைய சர்வ வியாபகத்தை புரிந்து கொள்ள முடியாத அசடுகளான நமக்காக ஒரு அர்ச்சையில், அதாவது ஒரு விக்கிரகத்தில் குடிகொண்டிருக்கிற இடம் இது. அதில் அழுக்கு சேராமல் காப்பாற்றினால் நம் ஹிருதயத்திலும் அழுக்கு சேராது. இதில் ஊர்வாசிகள் எல்லாரும் சேர்ந்து செய்தால் சமூகத்திலும் துவேஷம் பேதம் முதலான அழுக்குகள் சேராது என்ற எண்ணத்தோடு நல்ல பக்தியோடு நன்றியோடு தேய்த்து அலம்பினால் விசேஷம். ஆனால் தேய்த்து அலம்புகிற காரியம் இருப்பதாலேயே இப்படிப்பட்ட நல்ல சிந்தனையில் அப்படியே அமிழ்ந்து போக முடியாது. சிந்தனையின் பூர்ணமான ஒருமுனைப்பாட்டுக்கு காரியம் தடைதான். இதை ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஓரளவுக்கு, ஒரு பெரும் அளவுக்கு வேண்டுமானாலும் சிந்தனையை வகை தொகைப்படுத்தத்தான் காரியம் சகாயம் செய்யுமே தவிர பூர்ணமாக ஒரு எண்ணத்திலேயே ஒருமுகப்பட அது விடாது. சிந்தனையோடு காரியம் என்று ஒன்று சேர்கிற போதேதான் இருமுகப்பட ஆரம்பித்து விட்டதே. சரி, அப்படியானால் மேலே சொன்ன மாதிரி நன்றி பக்திகளோடு சத் சிந்தனையை ஒருமுகப்படுத்துவதற்காக காரியம்தான் செய்தாக வேண்டுமா என்ன? இதுகளை ஒருமுகமாக்கிக் கொள்ள வசதியாக வேலை இல்லாமல் தியானம் செய்ய உட்கார்கிறேனே என்றால், உட்கார்ந்து பார். விளக்கு மாற்றை போட்டுவிட்டு உட்கார்ந்தாயா? உட்கார்ந்தேன். சரி, கொஞ்ச நாழி அப்படியே தியானம் பண்ணு. என்ன தியானம் பண்ணுகிறாயா? நான் கேள்வி கேட்டு உன் தியானத்தை கலைத்து விட்டேனா? இல்லை சுவாமிகளே, இல்லை. நீங்கள் கலைக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதுவே கலைந்து போய்விட்டது. கலைந்து போய்விட்டது என்று சொல்வது கூட பிசகு. முதலுக்கே எண்ணங்கள் ஒருமுகப்பட்டு சேரவில்லை. ஆகையினால் கலைவதற்கு என்ன இருக்கிறது? உட்கார்ந்தவுடன் ஏதோ ஒரு க்ஷணம் இரண்டு க்ஷணம் சத் சிந்தனையில் மன சாந்தமாய் இருந்தது. பகவானை கவிந்து கொண்டு நின்றது. உடனேயே இதனால் பக்தி தியானம்தான் கர்மாவை விட உசத்தி என்றாகிறது. இதுதான் சுப்பீரியர், கர்மா இன்ஃபீரியர் என்ற எண்ணம் வந்தது. அப்புறம் ஒழிக்காமல் சொல்கிறேன், எண்ணம் மேலே மேலே சிதறிப்போய் அத்வைதம் சொல்ல வேண்டிய பெரியவா ஏன் எப்போ பார்த்தாலும் கர்மானு கட்டிண்டு அழ சொல்றார் என்கிற வரைக்கும் ஓட ஆரம்பித்து விட்டது. ஆதி ஆச்சாரியால் கிருஷ்ண பரமாத்மா முதலானவர்களும் இப்படித்தான் சொன்னார் என்று எடுத்துக்காட்டுகிறாரே என்ற நினைப்பு போயிற்று. லட்சியத்துக்கும் நடைமுறைக்கும் இத்தனை வேறுபாடாக இருக்குமா என்று தோன்றிற்று. அதன் தொடர்ச்சியாக காந்தியம்தான் லட்சியம் என்று சொல்லிக்கொண்டே நடைமுறையில் ஏகப்பட்ட ஃபேக்டரிகளை திறந்து வைத்து கொண்டும் இராணுவ செலவை அதிகரித்து கொண்டும் போவதை பற்றி தாட் வந்தது. அப்புறம் ஏக பாலிடிக்ஸ், எலெக்ஷனில் யாருக்கு ஓட்டு போடலாம் என்கிற வரைக்கும் எங்கெங்கேயோ நினைப்பு ஓடி பிடிக்காத கட்சியின் லீடர் நாசமாக போகணும் என்று சபிக்கிற அளவுக்கு ஆகிவிட்டது. ஐயையோ, பிராகாரம் அலம்பிவிடணும் என்று வந்துவிட்டு அது பிரயோஜனமில்லை என்றல்லவா தியானம் என்று உட்கார்ந்தோம். இப்போது நம் மனசிலேயே இத்தனை அழுக்கு சேரவிட்டிருக்கிறோமே, தேய்த்து அலம்புகிற காரியமே இதற்கு எத்தனையோ சிரேஷ்டம். அது நல்ல சிந்தனையில் மனசை ஒருமுகப்படுத்தாவிட்டாலும் மனசுக்கு அண்ணா பின்னா என்று ஓடாமல் நிச்சயமாக கட்டுப்படுத்துகிறதல்லவா. போதும் போதும் தியானம், வேலைக்கு எழுந்திருக்கலாம். ஆனால் பெரியவாகிட்டே ஜம்பமாக தியானம் செய்கிறேன் என்று சொல்லி உட்கார்ந்து விட்டு இப்போது எழுந்திருக்கிறேன் என்றதாலும் என்னமோ போல இருக்கே என்று எப்போது நினைத்தேனோ அப்போதுதான் நீங்களும் குரல் கொடுத்தீர்கள். ஆலய சுத்தி செய்ய வந்த விசேஷத்தால் தான் மனசில் வைத்து கொள்ளாமல் இதை சொல்கிறேன் போலிருக்கிறது. பிராகாரத்தை சுத்தம் செய்வதென்றால் தண்ணீர் இழுப்பது, அதற்கான பாத்திரங்கள் சம்பாதானம் செய்வது, கட்டை துடைப்பத்தை இறுக்கி கட்டி வைத்துக் கொள்வது, பிசுக்குப்பட்ட இடத்தில் ஒரு தரத்துக்கு இரண்டு தரமாக அழுத்தி தேய்ப்பது, துவாரம் அடைத்து கொண்டிருக்கிற இடத்தில் குத்திவிடுவது என்று எத்தனையோ காரியம் உபகாரியம் வரத்தான் செய்யும். குத்திவிடும் குச்சியே சில சமயத்தில் அடைத்து கொண்டு விடுகிறார் போல இந்த காரியங்களே நல்ல சிந்தனையை கொஞ்சம் அடைக்கத்தான் செய்யும். ஆனாலும் அதற்கான பக்குவம் வரும் வரையில் அந்த பக்குவமும் சத்கர்மாக்களாலேயே தான் வரும். அப்படி வரும் வரையில் தியானம் என்று உட்காருவதை விட சத்கர்மாவில் ஈடுபடுவதுதான் சிந்தனையை ஓரளவுக்காவது நல்லதில் செலுத்துவதற்கும் இதைவிட ரொம்ப பெரிய அளவுக்கு கெட்டதிலிருந்து திருப்பி விடுவதற்கும் உபகாரம் செய்வது. பாசிட்டிவாக அது செய்வதை விட நெகட்டிவாக செய்யும் உபகாரம் பெருசு. அதற்காக ஆரம்ப நிலையிலும் கூட தியானம் வேண்டவே வேண்டாம் என்று அர்த்தமில்லை. உத்தமமான விஷயத்திலே மனசை கொஞ்சமாவது நிறுத்த பார்க்காமல் ஓயாமல் காரியம் பண்ணிக்கொண்டே இருப்பதற்கு நாம் மனசு உள்ள மனுஷனாக பிறந்தே இருக்க வேண்டாம். மெஷினாக நம்மை ஏதாவது ஃபேக்டரியில் பண்ணி போட்டிருக்கலாம். என்றைக்கோ ஒரு நாள் தியானத்தில் பக்குவம் வர வேண்டுமென்றால் அதற்கு ஆரம்ப முயற்சி பண்ணாமல் எப்படி முடியும்? இனிமேலே பக்குவம் வர வேண்டும் என்பதாலேயே இப்போதுள்ள அபக்குவ மனசோடுதான் ஆரம்பித்தாக வேண்டும் என்றாகிறது. சோனியா இருக்கிறவன் யோகாசனம் போட்டால் பலசாலியாகலாம். யோகாசனம் போடுவதற்கே சோனிக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். அதற்காக பிரயத்தனத்தை விட்டு விடுவதா? அஞ்சு நிமிஷமாவது பண்ண ஆரம்பித்து அப்புறம் பத்து நிமிஷம், கால் மணி, அரை மணி என்று பண்ணி கொண்டு போய் எத்தனையோ சோனிகள் ஆரோக்கியசாலிகளானதை பார்க்கிறோம். அப்படித்தான் இதுவும். ஆத்மா என்ற நினைப்பும் அத்வைதத்திலே பிரயாசையும் உங்களுக்கெல்லாம் இன்றிலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாவது இருக்க வேண்டும் என்று சொல்லத்தான் உபன்யாசம் செய்கிறேன். இது கொஞ்சம் இருக்கும்போதே இதற்கான சித்த சுத்தியை பெற நிறைய சத்கர்மா செய்ய சொல்கிறேன். முடிந்த முடிவிலே நினைப்பும் அதாவது தியானமும் போய் ஞான அனுபவமே நிற்கும்.